Saregama Carvaan digital audio player. இந்த பரிசுக்குள்ள இருக்கு ஐயாயிரம் அழகான பாடல்கள் மற்றும் பல நினைவுகள்.
மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகளாயிரம் நினைத்தது பலித்தது. ஓ, தனன்னன்னா, நான்னனனனனன, தனன்னன்னா, நான்னனனனனன. காலம் கனிந்தது, கதவுகள் திறந்தது, ஞானம் விளைந்தது, நல்லிசை பிறந்தது. புதுராகம் படைப்பதாலே நானும் இறைவனே. ஹே, புதுராகம் படைப்பதாலே நானும் இறைவனே. விரலிலும் குரலிலும் ஸ்வரங்களில் நாட்டியம் அமைத்தேன் நான். மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகளாயிரம் நினைத்தது பலித்தது. ஓ.
அது கண்டினியூ பண்ணுங்க. It's okay. அது ஆக்சுவலாக பிளட் டெஸ்ட் பார்த்தா தான் எனக்கு தெரியும் அது கரெக்டாக செய்யலாம் என்னன்னு. உங்களுக்கு இல்லைன்னா இல்லைன்னா நான் குளுக்கோஸ் கொடுக்குறேன். Okay. Two days B P has blood test has
<laughs>
an <laughs>
<laughs>
அதுக்காக தான் பைபாஸ் பண்ணது.
நேற்றென் அரங்கிலே நிழல்களின் நாடகம், இன்றென் எதிரிலே நிஜங்களின் தரிசனம். வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம். வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம். இசைக்கென இசைகின்ற ரசிகர்கள் ராஜ்யம் எனக்கேதான். மடை திறந்து தாவும் நதியலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான். இசைக்கலைஞன் என் ஆசைகளாயிரம் நினைத்தது பலித்தது.
புன்னகை மலரே கொல்ல பார்க்காதே, உன் துப்பட்டாவில் என்னை கட்டி தூக்கில் போடாதே.
இது கவனமா கேளுங்க. இப்போ நேற்றுக்கு நிறைய பேர் வந்து டெஸ்ட் எடுத்திருக்கீங்க. அவங்க வந்து விட்டுட்டு நீங்க இன்வெஸ்டிகேஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி டாக்டரை பார்த்துட்டு இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா உடனே டாக்டரை பார்த்துட்டு போயிட முடியும். ஆனா உங்களுக்கான தேவை இன்வெஸ்டிகேஷனை முழுமையா பார்த்து மறுபடியும் டாக்டரை மறுபரிசீலனை பண்ணணும். அதுக்கு பேரு டயக்னோசிஸ் பேரு. அதுக்கு மேல ரொம்ப கிரௌடா போய் நிற்க வேண்டாம். இப்போ நேற்று இன்வெஸ்டிகேஷன்.
ஆக்சுவலாக சுகர் கொஞ்சம் ஏறி இருக்கு. அது மருந்து எடுத்தா கூட ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்துக்கலாம். இது வந்து மார்னிங் அண்ட் நைட் எடுத்துக்கணும். டூ டைம்ஸ், காலையிலையும் ராத்திரியும் ரெண்டு தடவை எடுத்துக்கணும். Okay, just put that. Okay, so just சொல்லுங்க. Hormone study. Mild L V H, no lesion formation. Pressure one twenty over eighty இருக்கு. அதை நீங்கள் போய் செக் பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன். போத் எக்கோ அண்ட் இகேஜி அப்படி சொல்லுது.
Getting an institution principal.
Sure.
So one of my own by eight thirty and finish by six thirty in the evening.
Okay.
So there are a lot of stress here.
Sure, sure.
Managing administrative As well as.
நீங்கள் எல்லாம் செக் பண்ண செக் பண்ணிட்டு போகிறீங்க, அதுதானே வியாதி.
சேர்ந்து என்னங்க.
இந்த இங்க மட்டும் பண்ணிருந்தீங்க.
அப்படியேண்ணே, என்னண்ணே?
டுவெண்ட்டி டூல பண்ணீங்க. அதுக்கப்புறம் நீங்க பண்ணல. Okay.
You want a pose?
Thank Okay ma'am.
Thank you.
You want for the paper?
Ma'am இங்கே அப்படியே லேட்டா madam.
You have to look at the camera.
Okay okay ma'am, thank you.
Thank you, thank you, Thank you.
Thank you, thank you.
Okay
அதை கூட வந்து போடுங்க, அதை வந்து வாங்கி
அண்ணே, கொஞ்சம் சேர் ஆத்மா சேர்.
இங்கே பாருங்க.
இதில் மாட்டு, இதில் மாட்டு.
எதில் மட்டும் சார்? அதில்
இல்லை, அப்படியே அப்படியே அப்படியே.
மாட்டுறேன்.
ஆ ஓகேவாண்ணே.
ஓகே.
வணக்கம். இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு ஹார்ட் செக்அப் ப்ரோக்ராம் அழகப்பா இன்ஸ்டிடியூஷன்ஸில் பண்ண போகிறோம்.
அந்த ஃபோனை கொஞ்சம் வெளில
இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். என் மக அஹ், அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு டாக்டர். இங்கே தான் படித்த, ராமச்சந்திரா மெடிக்கலில் படித்து இப்போ அமெரிக்காவில் வந்து பெரிய கார்டியாலஜிஸ்டாக இருக்கா. ஸோ இந்த டயத்தில் வந்து ஒரு பிள்ளைங்க எல்லாருக்கும் இங்கே ஒரு இலவசமாக ஒரு ஹார்ட் செக்கப் பண்ணி பண்ணுறதுக்கு இங்கே இன்றைக்கி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நேற்று ஒரு இரநூறு பிள்ளைங்க, இரநூறு பேர் வந்து பேஷண்ட்ஸ் வந்து செக்கப்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த டாக்டரோட பேச போகிறாங்க. இதோட அப்போலோ ஹாஸ்பிட்டல் அங்கேருந்து ரெண்டு ஃபிசிஷியன்ஸ் வந்து அவங்களும் எங்களோட ஒத்துழைச்சு பண்ண போகிறாங்க. இங்கே வந்து அழகப்பா பிரைமரி ப்ரிப்பரேட்டரி ஸ்கூலில் தான் இந்த இந்த இது இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. ஏன்னா நான் இங்கே வந்து ஒரு நூற்றி பத்து பெட் ஹாஸ்பிட்டல் இப்போ கட்ட போகிறோம். இது வந்து இதுக்கப்புறம் இன்னொரு முந்நூறு பெட்டுக்கு போகிற அளவுக்கு பண்ணி ஒரு பேசஸ் மெடிக்கல் காலேஜ் கட்டுறது, காரைக்குடியில் மெடிக்கல் காலேஜ் கட்டுறதுக்காக இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து நிறைய பேர் எங்களுக்கு என்னன்னா, இங்கே காரைக்குடியில் அழகப்ப செட்டியார் முதல்லையே மெடிக்கல் காலேஜுக்கு எல்லாம் அப்ரூவல் ஆகிட்டாங்க. ஆனால் அவர் தவறி போயிட்டாங்க, ஐம்பத்தி ஆறில் ஐம்பத்தி ஏழில் தவறி போயிட்டாங்க. இப்போ எனக்கு குறிக்கோள் வாழ்க்கையில் வந்து மெடிக்கல் காலேஜ் இங்கே காரைக்குடி கொண்டுட்டு வரணும். இப்போ உள்ளபடி நர்சிங் காலேஜ் இருக்குது. அது போக இப்போ இங்கே ஹாஸ்பிட்டல் கட்டிட்டா இன்னும் மெடிக்கல் காலேஜ் வர்றதுக்கு இன்னும் சௌகரியமாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த ஃபங்க்ஷன் நடந்தது. இப்போ என் மகளை பற்றி ரெண்டு பேச சொல்கிறேன்.
ஹலோ.
குறிப்பாக மேடம், இருதய நோய் அதிகமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கேம்ப் போட்டிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ம். என் பேர் வந்து அனிதா ராதாகிருஷ்ணன். நான் வந்து இதயத்துக்கு பார்க்குற டாக்டர். இங்கே மெட்ராஸில் படிச்சுட்டு நான் அமெரிக்காவில் போய் நான் மேல் படி படிச்சிருக்கேன். இங்கே வந்து எல்லாருக்கும் ஹார்ட் டிசீஸு, இதயத்தில் இருக்க டிசீஸை பற்றி இங்கே காரைக்குடியில் வந்து நிறைய இருக்குது. நான் நேர காலையிலேருந்து பேஷண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ்லேயே ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு நிறைய பேருக்கு. நம்ம வந்து அதை டெஃபினட்டாக நம்ம ப்ரிவெண்ட் பண்ண முடியும். நம்ம வந்து டாக்டர்கிட்ட போய் ப்ளட் ப்ரெஷர், சுகரு, கொலஸ்ட்ரால் அதெல்லாம் நம்ம செக் பண்ணி அதை வந்து நம்ம அப்ரோப்ரியேட்டாக நம்ம எக்ஸசைஸ் பண்ணி நல்லா சாப்பாடு நம்ம உடம்ப பார்த்துக்கினா அதை வராமல் இருக்கலாம். ஆனால் நம்ம நிறைய பேருக்கு நமக்கு தெரியாது. எதுக்குன்னா அதுங்க சிம்டமே வராது. ஸோ நீங்கள் எல்லாருக்கும் இங்கே வந்து நான் காலையிலேருந்து டெஸ்ட் எல்லாம் பார்த்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஹோப்ஃபுல்லி இங்கே ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் திறந்து நிறைய காரைக்குடி ரெசிடென்ட்ஸுக்கு வந்து கொஞ்சம் எஜுகேஷனும் ஹார்ட் ப்ரிவென்ஷன் தெரப்பியும் கொடுக்கலாம்.
ஆ ரெடியா? இங்கே கொஞ்சம் பார்த்து.
இல்லை, அந்த அழகப்பாத்தில் இந்த மாதிரி ஒரு கேம்ப் வச்சுருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு என்ன எப்படி இருக்குது? உங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆகுதா?
நல்லா விளம்பரப்படுத்தியிருக்காங்க. டோர் டு டோர் விளம்பரப்படுத்தியிருக்காங்க. அதனால் அப்ரிஷியேட் பண்ணுறோம்.
உபயோகமாக இருக்குது.
அப்ரிஷியேட் பண்ணுறோம் நல்லா. இதை வந்து ஒரு
சரி,
பக்கத்தில் வச்சு கிட்ட.
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நடத்துனாங்கன்னா
ஆறு மாதத்துக்கு
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நடத்தினா நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாரும் பயனடைவாங்க.
இல்லைங்க, இப்போ வெளியில் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறோம்ல, அங்கே பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்க்குறது இங்கே இந்த மாதிரி கேம்பில் வந்து பார்க்குறது உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் தெரியுதா?
ம் அது இப்போ தான் இன்னைக்கு முத முத வந்திருக்கோம் நாங்கள். அதனால் எங்களுக்கு போனதுக்கு தான் அது வந்து அது ஃபீஸ்லாம் நிறைய கட்டணும். பணம் நிறைய கட்டி அங்கே எல்லா டெஸ்ட்டும் எடுப்பாங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எடுப்பாங்க. பட் இது வந்து நேற்றுலேருந்து ஆரம்பித்தாங்க. நேற்று பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. இன்னைக்கு டாக்டரை பார்த்துருக்காங்க. பார்த்ததுலேருந்து இசிஜி எடுத்தோம், எக்கோ எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு கார்டியாலஜிஸ்ட் பார்க்குறதுக்காண்டி வெயிட் பண்ணுறோம்.
ஓகே, இப்போ மற்ற ஹாஸ்பிட்டல்லாம் போனோம்னா ஒரு டெஸ்ட் எடுக்கிறதுனா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும், இது அங்கேயே உட்காந்துருக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல.
வெயிட் பண்ணுறோம்.
இங்கே வந்து உங்களுக்கு வந்ததுலேருந்து எப்படி பார்த்துட்டாங்க?
இல்லை, இதுன்னு வேலை ஆகுது.
அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம்?
நல்லா பார்க்குறாங்க. நல்லா வேலைங்க நிறைய இருக்காங்க. ஈஸியாக முடியுது. நல்ல உதவியாக இருக்குது. அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும் முதல்ல.
சரி, ரொம்ப thanks.
Okay.
வா வக்கீல்.
ஆ இரு, நான்
ஏய், ஃபர்ஸ்ட் உன் வாயில வந்து பேசிட்டு அதுக்கு சொல்றா, கேட்காதடா சவுண்டு.
ஐயா, உங்களுக்கு இந்த கேம்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கேம்ப்பு வந்து சிறப்பான முயற்சி. காரைக்குடியில் யாருமே அந்த மாதிரி பண்ணலை. முத முதல்ல அழகப்பா ஹாஸ்பிட்டலில் இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல முயற்சி. எல்லாமே இலவசம். இங்கே நல்ல இட வசதி இருக்குது. ஆஸ்பத்திரி இந்த வளாகத்தில் வந்து நல்லா கன்வீனியன்ட், ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வருஷம் வருஷம் நடத்துமாறு சேர்மன் அவர்களுக்கு ஹம்பிள் ரெக்வஸ்ட் பண்ணி ஹம்பிள் ரெக்வஸ்ட் பண்ணி சேர்மன் வந்து இது மாதிரி முகாம்களை வருஷம் வருஷம் நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, நீங்கள் பெரிய ஆஸ்பத்திரிலாம் போய் பார்க்குறீங்கல்ல, பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணுறதுக்கும் இங்கே வந்து செக் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டாக தெரியுது?
ஆ டிஃப்ரெண்ட் வந்து காசு கொடுத்து நம்மளை அதட்டுவாங்க. இங்கே ஆ நீ அங்கே போய் நிற்க உட்காரு, இங்கே போய் உட்காருங்க, அந்த மாதிரிலாம் இங்கே கிடையாது. காசு ஃப்ரீயாக பண்ணிவிட்டு தரமாக நடத்தி கொடுக்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சிறப்பான ஒரு வைத்திய சேவை வந்து அழகப்பா காலேஜ் காலேஜ் சேவைக்கு பின்னாடி ஒரு மருத்துவ முயற்சி கொடுத்தது சேர்மன் பைரவன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்
ஓகே, சொல்லுங்கள்.
நன்றி. இந்த கேம்ப்பு வந்து எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறீங்க. எதுக்காகனா நம்ம ஊரில் கார்டியாலஜி தேவை ரொம்ப நிறைய இருக்குது. இப்போது நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்க போகிறோம் இங்கே. அதுக்கு முன்னாடி இந்த மக்களுக்கு என்ன தேவை இருக்குங்கிறத தெரிஞ்சு அதை பண்ணலாம் அப்படிங்கிறது எங்களோட சேர்மனுடைய எண்ணமாக இருந்தது. அதுக்காக அவங்க மகளை டாக்டர் கார்டியாலஜி டாக்டர் அனிதாவை கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து மேடமும் இங்கே ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி கேஸெல்லாம் பார்க்குறாங்க. இவங்க இன்னொன்று, எங்கள் நர்சிங் காலேஜ் வச்சுருக்கோம். நர்சிங் காலேஜ் இருக்கும்போது நர்சஸுக்கெல்லாம் எக்ஸ்போஷர் கிடைக்கணும், அவங்களும் அவங்களுடைய சர்வீஸை பற்றி தெரிஞ்சுக்கணும், முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நாங்களே செல்ஃபாக பண்ணுறோம். நாங்கள் பண்ணுறோம். எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக அப்போலோ ஹாஸ்பிட்டல் ஜாயின் பண்ணி பண்ணுறாங்க. லெஜெண்டரி இன்ஸ்டிடியூஷன் அழகப்பா இன்ஸ்டிடியூஷனும் அப்போலோ ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து இதை பண்ணுறோம். எங்களுடைய தொடர்பு இன்னும் மேலும் மேலும் வளரும். அது இந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும், எந்த அளவுக்கு தேவை இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்காக this we can use as a tool to find how much help we can provide to the public. That is our motto. அதனால தான் இந்த கேம்ப் கண்டக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி எங்கள் நர்சிங் காலேஜினுடைய ஸ்டூடெண்ட் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. Thank you.
நன்றி. நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அழகப்பா காலேஜ் தொடங்கி ஒரு நாலு வருஷம் ஆயிடுச்சு.
இந்த கேம்போட நோக்கமே பழைய ப்ரிப்பரேட்டரி ஸ்கூலை ஒரு அழகப்பா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். அதுதான் எங்களோட சேர்மன் டாக்டர் வைரவன் ராமநாதனோட விஷன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க டாட்டர் அங்கேருந்து யூஎஸ்லேருந்து வந்து ஒன் டு ஒன் இன்ட்ராக்ஷன் பண்ணி தரோ எக்ஸாமினேஷன் பண்ணி பார்த்துட்ருக்குறாங்க. And all the test are free. நமக்கு மெடிக்கல் டீம் அப்போலோ இணைந்து லேப் டெஸ்ட், எக்கோ, இசிஜி, அதை தவிர நம்ம பொது மருத்துவ டாக்டர்ஸும் வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த காரைக்குடி மக்கள் இதை நல்லா பயன்படுத்தியிருக்கிறாங்க. எங்களுக்கு இரநூத்தி அறுபதுக்கு மேலே வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்கன்றது ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி. இந்த சர்வீஸ் வந்து தொடர்ந்து கண்டினியூ ஆகும். உங்களுக்கு வேறு சுகாதார கல்வியோ இல்லை உங்கள் குழந்தைங்க நர்சிங் சம்மந்தப்பட்ட படிப்புகளை சேர்றதுக்கு எங்களை அணுகலாம். எங்களோட பிள்ளைங்க இன்னும் அடுத்த பேட்ச் நெக்ஸ்ட் இயரில் வெளியே போகிறாங்க. நன்றி. நீங்கள் யாராவது பேசணுமா ஸ்டூடெண்ட்ஸ்?
மேம், இப்போ இங்கே வந்திருக்க நிறையா பேரோட ஒரு கேள்வி, அடுத்து மறுபடியும் இந்த கேம்ப் எப்போ நடக்கும்னு கேட்குறாங்க.
ஆ,
அதை பற்றி தான் சொல்லலாமா?
நாங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதற்கு முன்னாடியும் குழந்தைகளுக்காக பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி பழனி பாத யாத்திரைன்னு சொல்லி ரெண்டு மூணு இடங்கள்ல தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். வெகு விரைவில் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நாங்கள் இருக்கோம்னு நம்புகிறோம். Thank you.
Student
You can just say from yesterday from yesterday you were screening. அதை சொல்லு. நாங்கள் வந்து நிறைய மக்களோட இது பண்ணுவோம். நீங்கள் எதுவும் பேசுறீங்க?
நிறையா பேசலாம். இன்னை இன்றைக்கி நீங்கள் இந்த கேம்பில் ஒர்க் பண்ணதை பற்றி கொஞ்சம் பேசுங்க.
Good morning to all. நாங்கள் வந்து நேற்றுலேருந்து நேற்று ஸ்க்ரீனிங் எல்லாமே பண்ணோம். மொத்தமாக டூ சிக்ஸ்டி ஸ்டூ டூ சிக்ஸ்டி பேஷண்ட்ஸுக்கு மேலே எல்லாருமே இங்கே வந்து வந்திருக்காங்க. நேற்று வந்து ஸ்க்ரீனிங் எல்லாருக்கும் இசிஜி, எக்கோ எல்லாமே டெஸ்ட், எல் லேப் டெஸ்ட் எல்லாமே பண்ணாங்க. இன்றைக்கி வந்து அவங்க எல்லோரும் டாக்டர்ஸ், ஜென்ரல் ஃபிசிஷியன் இருக்காங்க, கார்டியாலஜிஸ்ட், இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு மெடிசன்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்கோம். Thank you.
நீங்கள் வெளியில் இன்டர்ன்ஷிப் போவீங்கல்ல, அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கும் நீங்கள் உங்கள் காலேஜ் சார்பாக ஒரு கேம்ப் வச்சு அதில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
அது அங்கே வந்து நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து புதுசாக தெரிஞ்சுக்குவோம். இங்கே வந்து எப்படி சொல்கிறது, ப்ரிவென்ட் how to எப்படிலாம் ப்ரிவென்ட் பண்ணுறதுங்கிற அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுவோம். நிறையா எஜுகேட் பண்ணுவோம், ஹெல்த் எஜுகேஷன்ஸ்லாம் கொடுப்போம். இங்கே வந்து ஹைப்பர் டென்ஷன் செ ப்ரெஷர் செக் பண்ணுவோம். தென் எக்கோ டெஸ்டிங், இசிஜி எல்லாமே ஸ்க்ரீன் பண்ணிட்டு தென் மெடிகேஷன்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். ஃப்ரீ மெடிகேஷன்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம் பேஷண்ட்ஸ்க்கு. ஒரே இடத்துல இவ்வளோ பேஷண்ட்ஸ் பார்த்து வந்து நியூ பேஷண்ட்ஸ்
ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து நிற்காம பொறுமையாக பேசுங்க, கேமரா பார்த்து பேசுங்க.
இ-
அம்மா, இப்போ ஷூட் ஆகிட்டு இருக்கா?
இல்லை இல்லை கட் பண்ணி அப்படி பின்னாடி வாங்க, யூனிஃபார்ம் தர மாதிரி பின்னாடி வாங்க.
இல்ல இல்லம்மா, கிரிட்டிக்கல் இல் சிக்கா இருக்கிறவங்கள ஹாஸ்பிட்டல்ல பாக்குறோம். This is a screening, preventive heart heart டிசீஸை prevent பண்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு எங்களுக்கு.
ஸ்க்ரீனிங் ப்ரொசீஜர் மட்டும் இங்கே பண்ணுறோமா? மே மேஜர்னா அது ஹாஸ்பிட்டல்.
அதாவது ஒவ்வொருத்தவங்களும் அவங்க அவங்களுடைய
எங்களுக்கு அதை காலேஜ்ல டிஃப்ரெண்ட் ஹாஸ்பிட்டல் அண்ட்
அப்டேட் அப்டேட்டாக எக்ஸ்போஷர்.
தமிழில் நல்லா வேணா அது பா இது பண்ணிக்கோங்கம்மா. எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த சேர்மனுக்கு வந்து நாங்கள் அந்த மாதிரி ஒரு எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
நீ இதை சொல்லு, இன்னொரு ஆள் சொல்லிட்டு thank you சொல்லிட்டு நீ சொல்றியா அதை?
எங்கள் காலேஜுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தா நாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திருக்கோம். அதுக்கு அவர் thanks.
நேற்று எல்லாமே இங்கே வந்து அழகப்பா இன்ஸ்டியூஷன்லேருந்து கேம்ப் நடத்திட்டு இருக்காங்க கார்டியாலஜியாக. நேற்று எல்லாமே ஸ்க்ரீனிங் ப்ராசஸ் எல்லாமே நடந்துச்சு. E C G and blood blood pressure, echo எல்லாமே கண்டக்ட் பண்ணாங்க. வேரியஸ் நியூ க நியூ பேஷண்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து டயக்னோஸ் பண்ண டயக்னோஸ் பண்ணுறக்காண்டி வந்திருந்தாங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து ஹை மெ மெயின்லி வந்துட்டு கார்டியாக் ப்ராப்ளம்ஸோட டயக்னோஸ் பண்ணி நியூவாக டயக்னோஸ் பண்ணுறக்காண்டி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறக்காண்டி இந்த program. Two sixty nearly two sixty patients were newly diagnosed with cardiac diseases. Thank you.
கிரானிக்காக இருக்கிறதெல்லாம் வேறு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இங்கே கொடுப்போம் இந்த மேடத்துக்கு.
வேற யார்?
அழகப்பா கல்வி குழுமமும் அப்போலோ மருத்துவமனையும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த இருதய அஹ், சிகிச்சைக்கான சிறப்பு மருத்துவ முகாம் வந்து இன்னைக்கு ரொம்ப சிறப்பான வகையில் இங்கே நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி நிறைய நம்ம கேள்விப்படுற விஷயம் பார்த்தீங்கன்னா, இருபத்தெட்டு வயசில் ஹார்ட் அட்டாக்கு, முப்பத்தி ரெண்டு வயசில் ஹார்ட் அட்டாக், ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய பேர் அந்த நைட் நைட் டியூட்டிஸ் பார்க்கறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள், தென் ஃபாஸ்ட் ஃபுட், இப்படி நிறைய விஷயங்கள்னால இன்றைக்கி வந்து ஹார்ட் டிசீஸ் அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆயிடுச்சு. பட் நம்ம யாருக்குமே அதை பற்றின ஒரு அவேர்னஸ் இல்லை. அது அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெயின் வந்தால் கூட ஜஸ்ட் வந்து அது டைஜஷன்னால வர பிரச்சனைகள், அஜீரண கோளாறுன்னு நினச்சிக்கிறோம். பட் அந்த ஒரு மித்தெல்லாம் உடைக்கிற மாதிரி தான் இன்றைக்கி இந்த கேம்பை வந்து இங்கே எங்களுடைய அழகப்பா கல்வி குழுமத்தினுடைய தாளாளர் திரு ராமநாதன் வைரவன் அவர்கள் ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. காரைக்குடி மக்களுக்கு சர்வீஸ் ரெண்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அவருடைய புதல்வியும் ஆஹ், டாக்டர் அழகப்ப செட்டியார் அவர்களினுடைய பேத்தியுமான டாக்டர் அனிதா ராதாகிருஷ்ணன் இங்கே வந்து ஆஹ், ஒரு சிறப்பான ஒரு தன்னுடைய நேரம் முழுக்க இங்கே உட்காந்து மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த முகாமை பயன்படுத்தி நம்ம எல்லாருமே கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சா இந்த- இந்த ஒரு கேம்புக்கான ஒரு ரிசல்ட் எங்களுக்கு கிடைக்கும். Thank you.
Apollo Apollo Hari அவர்
சார், இங்கே நிறையா டிசீஸ் இருக்குது. நீங்கள் ஹார்ட்டுக்கு மட்டும் தனியாக நீங்கள் எடுத்து பார்க்கறதுக்கான ஒரு நோக்கம் என்ன?
நீங்களும் சார் சேர்மன் பேரை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். ஆம், என் பேர் ஹரி, நான் ஃப்ரம் அப்போலோ ஹாஸ்பிட்டல் காரைக்குடி. இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஹார்ட்டுக்கு நாம் ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோன்னாக்கா, ஆக்சுவலாக என்னென்னா, இங்கே வந்து ஒரு அற்புதமான விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியும். என்னன்னாக்க, எங்கள் ஹாஸ்பிட்டலில் எப்படி nursing staffs, experienced staff work பண்ணுறாங்களோ, same as as like that அந்த நர்சிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. அவங்களுக்கும் நல்ல ஒரு எக்ஸ்போசர் இங்கே கிடைக்கிது. சரிங்களா? That's it, thank you.
கொஞ்சம் உள்ள. ஆ ஓகே.
ரெடியா?
Ah okay ma'am.
Three two one action.
Ma'am அப்படியே
ஆக்ஷன்.
Okay ma'am.
பாட்டி, இந்த கேம்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சரி, ஐயா, அந்த கேம்பை மட்டும் கேம்பை பற்றி சொல்லுங்கள்.
கேம்பில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, வள்ளல் அழகப்ப செட்டியாரோட பேத்தி இவங்க அனிதா யூஎஸ்லேருந்து வந்திருக்காங்க. நாங்கள் இங்கே மெட்ராஸில் இங்கே எல்லாரும் லோக்கல் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்குறோம். இருந்தாலும் அவங்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கணும். இங்கே சொல்கிறவங்க எப்படி சொல்கிறாங்க, அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் எங்களுக்கு ஒரு இது வரும். அதுக்காக தான் அந்த கேம்புக்கு நாங்கள் அட்டன் பண்ணுறோம். ரெண்டாவது, கேம்ப் ரொம்ப நல்லா தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் டாக்டரை பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம்.
என்னுடைய கருத்து, இவங்க வந்து யூஎஸ்லேருந்து வந்திருக்கிறதுனால அவங்க ஒப்பீனியன் எப்படி இருக்குது, கன்சல்ட் பண்ணணுங்கிறது இது ஆவலாக இருக்குது.
ஐயா, இப்போ யூஎஸ்லேருந்து வந்திருக்காங்க ஒரு டாக்டர் அப்படின்றதுக்காக தான் அந்த கேம்புக்கு வந்தீங்களா?
ஆமாம்
ஆமாம், ஏன்னா என்ன காரணம்னா, இங்கே ஒரு ஒரு டாக்டருக்கும் ஒப்பீனியன் வித்தியாசம். ஒருத்தர் உடனே ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, ஒருத்தர் வேண்டாங்க, ஒருத்தங்க வந்து ரொம்ப பயப்படுறாங்க. எங்களுக்கு ஒரு தெளிவு இல்லை. ஆனாலும் நாங்கள் மெடிசன் வாங்குகிறோம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணுறோம். இப்போ இவங்களை கன்சல்ட் பண்ணும்போது ஒரு தெளிவு கிடைக்குமா அப்படிங்கிறது நாங்கள் நினைக்கிறோம், கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா அவங்க இந்தியன் தான், வேறு கண்ட்ரிலேருந்து வந்திருக்காங்க. வள்ளல் அழகப்ப செட்டியாரோட பேத்தி. ஸோ நம்மளுடைய ஃபினான்ஷியல் இதுக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறோம், பாசிட்டிவாக எதிர்பார்க்குறோம் நாங்கள். அதான் அதனால தான் அந்த கேம்புக்கே நாங்கள் வந்தோம்.
பாட்டி, இந்த கேம்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு நல்ல யூஸ் தான். எங்கள் மாதிரி ஆளுங்க ரொம்ப வெளியில் போய் பார்த்து பணம் கொடுத்து பார்க்கணுங்கையில் கொஞ்சம் கஷ்டம்தான். இது கேம்ப் வருஷத்துக்கு ஒருக்கா போட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். வந்து பார்த்து பண்ணுறது, டாக்டரை வந்து பார்க்குறது கொஞ்சம் எல்லாம் ஃப்ரீங்கையில் கொஞ்சம் நல்லாயிருக்கு.
எல்லாம் ஃப்ரீ.
நம்ம வந்து ரொம்ப தூரம் போக முடியாது. எனக்கெல்லாம் இப்போ யாருமே இல்லை, நான் மட்டும்தான் அப்படிங்கையில் யாராவது துணைக்கு கூட்டிகிட்டு போகிறாப்புல இருக்குது. இதுங்கையில் பக்கத்தில் வந்து பார்த்துட்டு ஏதோ அவங்க நல்லா எனக்கு திருப்தியாக இருக்குது இங்கே வந்து பார்க்க பார்க்குறது.
Oh, thank you, thank you.
Yes ma'am. Sir, இந்த கேம்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம், இங்கே வந்து அழகப்பா குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இன்றைக்கி வந்து ஒரு ஹார்ட் செக்கப் இது வைக்கிறோம் இங்கே இன்றைக்கி. இது ஏன்னா என் மக வந்து ஒரு கார்டியாலஜிஸ்ட், அமெரிக்காவில் கார்டியாலஜிஸ்டாக இருக்க, ஒரு இலவசமாக இங்கே ஒரு ஹார்ட் செக்கப் பண்ணால் எப்படி you know சொசைட்டிக்கு எப்படி உதவி பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கு. ஆனால் இங்கே வந்து இப்போ ப்ரிப்பரேட்டரி ஸ்கூலில் வந்து அழகப்பா ப்ரிப்பரேட்டரி ஸ்கூலில் தான் எடுத்து நடத்துகிறோம். இது ஏன்னா இங்கே வந்து ஒரு நூற்றி பத்து பிரெட் பெட் ஹாஸ்பிட்டலில் கட்டி கட்ட போகிறோம். கட்டி அதுக்கு மேலே தேவைப்படுதுன்னா மெடிக்கல் காலேஜுக்கு பிளான் பண்ணுறதுக்கு அது முந்நூறு பெட் வேணும். அதை அப்புறம் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ வந்து இன்றைக்கி பண்ணது ஒரு இலவசமாக ஒரு ஹார்ட் செக்கப். இது மாதிரி அடிக்கடி வேறு மற்ற டிசீஸ் ஸ்டேட்ஸுக்கு பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி என் மக வந்திருக்கா, கார்டியாலஜிஸ்ட். அழகப்பா எனக்கு வந்து இப்போ குறிக்கோள் என்னென்னா, காரைக்குடியில் ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டுகிட்டு வந்துடணும். அதுக்கு வந்து ஒரு பேசிக் ரிக்குவயர்மெண்ட் வந்து ஒரு hospital, three hundred bed hospital தேவை. ஸோ அதுக்காக ஆரம்பிக்கும் போது இப்போ இப்போ ஹண்ட்ரட் பெட்டுக்கு ஆரம்பித்து நர்சிங் காலேஜுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இவென்ச்சுவலி மெடிக்கல் காலேஜ். ஸோ அவ்வளோதான். Thank you.
நூற்றி பத்து பெட்டு வைக்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல் ரெடி ஆகுதா
ஆமாம்,
ரீமாடல் பண்ணி பண்ண போகிறோம். ம்.
இல்லை மல்டியா இல்லை ஒரு only heart Multi speciality.
multi speciality hospital.
கடுப்பாகுது.
யார?
எடுப்போமா?
ம்.
இந்த சவுக்கு சட்டை பேண்ட்டை மட்டும்.